மௌனத்திற்கு பெயர் பெற்ற கடகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாளை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய உறவினர்கள் உங்கள்கிட்ட இருந்து பணம் எவ்வளோ வாங்கியிருப்பாங்க. ஆனால் மீண்டும் அவங்க வந்து பணம் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஆனால் நீங்கள் கொடுத்த கடனை திருப்பி கேட்டிருந்திருப்பீங்க, இல்லைன்னா கேட்காம இருந்திருப்பீங்க. அவங்களே வந்து கொடுக்கட்டும், நம்மளா கேட்டால் நமக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி சில எண்ணங்கள் உங்களுடைய வா உங்களுக்கும் தோன்றியிருக்கும், உங்களுடைய வாழ்க்கையிலும் தோன்றியிருக்கும். ஏன் அவங்க தானே வாங்கியிருக்காங்க, ஏன் மறக்கவா போகிறாங்க, கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்களும் அசால்ட்டாக விட்டுருவீங்க. ஆனால் அவங்க வாங்கி பத்து நாள், ஒரு மாதம், ஏன் ஒரு வருடங்கள் கூட ஆகியிருக்கும். இன்னும் அவங்க திருப்பி கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்களும் அதை பெருசாக கண்டு கொண்டு இருக்க மாட்டீங்க. அப்படியும் அவங்க வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு கொடுக்காத பணத்தையும் வாங்கிட்டு மீண்டும் வந்து கடன் கேட்பாங்க அவங்ககிட்ட வந்து. நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் கொடுக்கக்கூடாது, என்கிட்ட இல்லைன்னு தட்டி கிழிச்சிடணும். அப்படி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முன் கொடுத்த பணமும் வராது, இப்போ கொடுக்கின்ற பணமும் உங்களுக்கு வராது. உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த உறவு தான் அந்து போகுமே தவிர பணங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. எனவே இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஞாபகத்தில் வச்சுட்டு யார் யாரெல்லாம் உங்களோட பணம் வாங்கியிருக்காங்களோ அவங்க திருப்பி கொடுத்தா மட்டும் அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இந்த கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எப்பொழுதுமே மௌனமாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க. ஏன் அவங்க தானே கொடுக்காம எங்கே போயிடுவாங்க, அவங்கள்ட்ட சண்டை போட்டு நமக்கு என்ன ஆகப்போகுது, சண்டை போட்டால் மட்டும் அவன் கொடுத்துருவானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள எப்பொழுதுமே இருக்கும். ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் முழுமையாக ஆராய்வீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க மீது அதிகளவு நம்பிக்கையை வைப்பீங்க. அப்படி வச்சு வச்சு உங்களை எத்தனையோ பேர் ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. அது அனைத்திற்கும் காரணம் உங்களுடைய மௌனம். அந்த மௌனத்தினால் அதிக நபர்கள் உங்களை ஏமாத்திருப்பாங்க. அது பண விஷயமா இருக்கலாம், நம்பிக்கை விஷயமா இருக்கலாம். அது அனைத்துமே உங்களுக்கு தெரியும். இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவோ ஏமாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். அதிலிருந்து உங்களால் வெளிவர முடியாமல் இன்னும் அதை நினைத்து நீங்க உங்களுடைய மனசளவுல அழுதுட்டே தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக, ஒரு நேரமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். எனவே பணத்தை பண விஷயத்தில் நீங்கள் மிகவும் பொறுமையாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரம் விளங்கும். இந்த ஒரு நாளை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு உடல் நலத்துல போதுமான அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். சிறு சிறு உடல் வலிகள், அலைச்சல் மட்டும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுத்த பணத்தை இந்த ஒரு நாளில் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு திடீர் செலவுகள் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக ஏற்படும். இந்த ஒரு மாசத்துல உங்கள் பட்ஜெட் போட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஒரு மாசத்துல இவ்வளவுதான் செலவு வரும்ட்டு. ஆனால் நீங்கள் நினைத்ததை விட டபுள் மடங்குல இந்த ஒரு நாளிலும் இந்த ஒரு மாதத்திலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். அதனால் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் இடையில் திடீர் திடீர்னு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். உங்களுக்கும் என குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களுக்கும் இந்த ஒரு நாளில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனவே நீங்கள் வெளி கொடுத்த பணத்தை, நீங்கள் கொடுத்த கடனை வாங்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் வாங்கி வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த ஒரு பணம் வந்து உங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும் பொழுது அதை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மற்றவங்ககிட்ட போய் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். எனவே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. யார்கிட்டலாம் பணம் கொடுத்தீங்களோ அதை இப்பொழுதே கேட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலை விஷயத்தை பொறுத்த அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. வேலை இருக்கக்கூடிய மேலதிகாரிகளாக இருக்கட்டும், உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அனைவருமே உங்களை பாராட்டுவாங்க. அவ்வளவு நட்புறவா உங்கள்கிட்ட பழகுவாங்க. அப்படி நீங்க வேலை விஷயத்துல நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி காதல் விவகாரத்திலையும் திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு சந்தோஷங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. திடீர் திடீர்னு சண்டை வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய மனைவி கோவப்பட்டு உங்களுடைய வீட்டை விட்டு செல் அடிக்கடி போய்கிட்டே இருப்பாங்க. இதனால ஊர்க்காரங்களோ உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ உங்களை மிகவும் கேவலமா பார்ப்பாங்க. இதனால உங்களுக்கு இரவு நேரத்துல தூக்கம் வராது, மனசளவுல அழுவுவீங்க. இதை போய் நம்ம யார்கிட்டடா கூற, நம்ம மீது தப்பே இல்லை, நம்ம வந்து பொறுமையா சொல்லாம நம்ம மனைவிட்டு தான் நம்ம வந்து கோவப்பட முடியும், மற்றவங்ககிட்டயே நம்ம கோவப்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த ஒரு தவறை நீங்க பண்ணவே கூடாது. அப்படி பண்றதுனால அவங்க மிகவும் உங்களை நம்பி வந்தவங்களை நீங்க என்னைக்குமே துன்புறுத்தவே கூடாது. துன்புறுத்தவோ வையவோ அவங்க அவங்கள வந்து கூடவே கூடாது. எப்பொழுதுமே அன்பா வச்சுக்கணும். முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு வந்து பொறுமையை எடுத்து கூறணும், கோவப்படாம. அப்படி கூறினா மட்டும்தான் நீங்க சொல்றத அவங்க அப்படியே கேட்பாங்க. நீங்க கோவப்பட்டு கூறினீங்கன்னா அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். எனவே இதனையும் நீங்க புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு உங்களுடைய குடும்பத்துல நீங்க பொறுமையாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே போல இந்த ஒரு நாள்ல உங்களுக்குன்னு சில திறமைகள் இருக்கும், சில விளையாட்டுகள் இருக்கும், வெளிப்புற செயல்பாடுகள் இருக்கும். அனைத்திலுமே நீங்க சென்று மனசு விட்டு கலந்துக்கிடணும். கலந்து கொண்டு உங்களுக்கு பிடித்த விளையாட்டையும் நீங்க விளையாடுங்க. அந்த விளையாட்டின் மூலம் உங்களுக்கு மனசளவுல அவ்வளவு சந்தோஷம் வந்து கிடைக்கும். உங்களுடைய பழைய நினைவுகள் அனைத்துமே இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். உங்களுடைய சக்தியை திரும்ப நீங்க வந்து நமக்கு நம்முடைய சக்தியை மீண்டும் உணர்கின்ற ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். எனவே கட்டாயம் முடிந்த அளவிற்கு நீங்க உங்களுக்கு பிடித்த செயல்களை இந்த ஒரு நாளில் செய்யுங்கள். அதே போல் உங்களுடைய பழைய நண்பர்கள் யாரையும் போன் அடித்து பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு கூறி உங்களை கூப்பிட்டாங்கன்னா கட்டாயமாக இந்த ஒரு நாளிலும் சரி, இதுக்கப்புறம் வருகின்ற நாட்களிலும் நீங்கள் செல்லக்கூடாது. அப்படி சென்று கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தான் அந்த ஒரு பிரச்சனை வந்து பெருசாக வந்து நிற்கும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட சென்று வரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். எனவே பழைய நண்பரினால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஒன்று வர காத்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து எப்படி நீங்கள் வெளிவர வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் நழுவி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லை என்றால் அந்த ஒரு பிரச்சனையில நீங்களும் அவர்களுடன் சென்று தேவையில்லாத சில சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். அது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் எப்படியாவது தப்பித்து வெளிவருவது என்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே இதனையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மைக்குரியது.
காதலுக்கு உரியவர் வெறுத்தாலும் உங்களுடைய காதலை நீங்கள் வந்து காட்ட வேண்டும். காதலித்து கொண்டிருப்பவர்கள் அது திருமணமாக இருக்கலாம், திருமணத்துக்கு அப்புறமும் சிலர் வந்து இன்னும் காதலித்து கொண்டுதான் இருப்பீங்க. அவங்க எவ்வளவுதான் உங்களுடைய காதலை வெறுத்தாலும் நீங்கள் அவங்க மீது உங்களுடைய அன்பை காட்டிக்கொண்டே இருக்கணும். உங்களுடைய அன்பை காட்டிக்கொண்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் அவர்களுக்கே புரிய தொடங்கும். ஆனால் அந்த ஒரு விஷயத்துல நீங்கள் அன்பை தான் காட்டணும், உங்களுடைய வெறுப்பை வந்து அன்பாக காட்டக்கூடாது. அப்படி காட்டினீங்கன்னா அதனால் அவர்கள் வந்து உங்களுடைய உங்களை வந்து மறக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவங்களுடைய மனசுல பதிஞ்சிருவீங்க. இவன் வந்து இப்படித்தான் நம்மளை வந்து எப்பொழுதுமே கடுப்பேற்றிட்டே இருப்பான், வெறுப்பேற்றிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரக்கூடாது. எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு அவங்களை வந்து எப்பொழுதுமே புன்னகையை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க கட்டாயமா அந்த ஒரு காதல் வந்து திருமணத்தில் வந்து முடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இந்த ஒரு நாள்ல அதிக செயல்பாடு மற்றும் உரிய அந்தஸ்தை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு வந்து இருக்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு பேரும் புகழும் இந்த ஒரு நாளில் கிடைக்கும். இதனால் இங்கே பெரிய அளவில் வெற்றிகள் உங்களை வந்து தேடி வரும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு சந்தோஷங்கள் நிகழக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். இந்த ஒரு நாளில் ஷாப்பிங் செல்லும் பொழுது அதிக செலவு செய்வதை நீங்கள் தவிர்த்துக்கிடணும். போதுமான அளவிற்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை மட்டும் இந்த ஒரு நாளில் வாங்குங்கள். தேவையில்லாத அளவிற்கு நீங்கள் இந்த ஒரு நாளில் செலவு செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் போதுமான அளவுக்கு குறைத்து கொள்ளுங்கள். இந்த ஒரு நாளிலும் சரி, இந்த ஒரு நாளில் திடீர் செலவுகள் ஏற்படுவதனால் அதை உங்களால் அந்த ஷாப்பிங் செய்கிறதுக்கு மீதமுள்ள இருக்கின்ற பணத்தை வைத்து அதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். எனவே இதனையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்து வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நன்மையானது நடக்கும். இன்று உங்களுடைய திருமண வாழ்வில் ஏற்பட்ட சிக்கல்கள் உங்கள் கைமீறி செல்லும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய திருமணத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கல்யாணமாகி ஒரு மாதங்கள் கூடவும் இல்லைன்னா ஆறு மாதங்கள் கூட இருக்காது. அவ்வளவு சண்டைகள் உங்கள் இருவருக்கும் இடையில் ஏற்படும். அவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. கணவனோ மனைவியோ யாராவது ஒருவர் மிகவும் தெள்ள தெளிவாக பேசணும். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பொறுமைங்கிறதே இருக்காது. ரெண்டு பேரும் கோவப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகிடுவீங்க. இதனால அந்த ஒரு திருமணம் வந்து அவ்வளவு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இதனால் உங்களுடைய குடும்பத்துல வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் மனசளவுல ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. என்னடா திருமணமாகி இன்னும் ரெண்டு மாதம் ஒரு வருடம் கூட ஆகலை,